வணக்கம் தமிழர்களே. இந்த பதிவு வந்து கோடான கோடி கோடீஸ்வரர்களுக்கு, அதாவது தமிழ் பில்லியனியர்ஸ்க்கு. இந்த நான் சொல்கிறது வந்து டெஸ்லா கார் ஓடுற பணக்காரர் இல்லை, அதையும் தாண்டி ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வச்சிருக்காரு, இல்லை ஹெலிகாப்டர் வச்சிருக்காரு. இப்படி பல பேர் கனடாலே இருக்கிறீங்க தெரியும். ஒரு ஒரு லைக்கா முதலாளி மாதிரி அல்லது ஒரு ரீச் ஆஃப் முதலாளி மாதிரி, இப்படியான ஒரு பெரும் பணக்காரர்களுக்காக இந்த பதிவு. நான் ஏன் இந்த பதிவு அவர்களுக்கான என்று சொல்கிறதுக்கு முதல்ல ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்று சொல்லிட்டு திருப்பி வாரேன். அதாவது இஸ்ரேல் எப்படி உருவானது, இது பலர் நம்பிக்கொண்டிருக்கிறீங்கள். என்னென்னா, ரெண்டாம் உலக போருக்கு பிறகு ஹிட்லர் வந்து எல்லாரையும் கொண்டு குவிச்சிட்டான், இஸ்ரேல்காரங்கள் எல்லாரையும் கொண்டு குவிச்சு எல்லாம் செஞ்சிட்டான். அதனால் மக்கள் எல்லாம் சேர்ந்து, அரசாங்கங்கள் எல்லாம் சேர்ந்து, ஓகே இஸ்ரேலுக்குன்னு ஒரு நாடு உருவாகணும்னு சொல்லி ரெண்டாம் உலக போருக்கு பிறகு நாடை உருவாக்கி யூத இனத்தவர்களுக்கு கொடுத்தது. ஓகே, இனிமேல் நீங்கள் இஞ்சியாச்சும் நிம்மதியாக உங்களோட சுதந்திர நாடாக வாழுங்கோன்னு சொல்லி கொடுத்தா நம்பிக்கொண்டிருங்க. ஆனால் அது அல்ல. இப்போ நான் இன்னும் புதுக்கதை சொல்கிறேன்னு யோசிக்கக்கூடாது. இது புதுக்கதை இல்லை, இதுதான் வரலாறு. நீங்களே ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம். அதாவது ரெண்டாவது உலகப் போருக்கு முன்னுக்கு முதலாவது உலகப் போர் நடந்தது. அந்த முதலாவது உலகப் போரில் அந்த காலகட்டத்தில், அதாவது 1915 காலகட்டங்களில் உலக பணக்காரராக இருந்தவர் ஒருத்தர். அவரால் அந்த காலத்தில் நீலண்ட மிகப்பெரிய பணக்காரர். அவர் எப்படி பணக்காரராக வந்ததுன்ற அது வேறு கதையெல்லாம் கிடக்கு, அதில் நீங்கள் ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கலாம். பட் இப்போ அவர் பணக்காரர். அவர் அந்த குடும்பம் தான் ரோத்சைல்டு ஃபேமிலி என்று பேர். அதாவது அவற்றை ஃபேமிலி நேம், குடும்ப பேர் வந்து ரோத்சைல்டு. அப்போ அந்த ரோத்சைல்டுன்ற அவற்றை குடும்ப பரம்பரையில் வந்தவர்கள்லாம் அதுதான் இந்த இஸ்ரேல் என்றதை உருவாக்கினவர்னு சொன்னால் நீங்கள் நம்ப கடினமாக இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. என்னென்னா, முதலாம் உலக போர் டைம்லேயே அவர் உலக பணக்காரர். அவர் என்ன செஞ்சவர்ண்டா, பிரித்தானியாவுக்கு அப்போ பிரிட்டன் எல்லா இடம் உலகம் ஐக்கிய ராஜ்யம் என்று உலகம் உள்ள ஆளுக்கிறதுக்கு அந்த போருக்கு, அந்த இவற்றை போருக்கு ஃபண்ட் பண்ணினது. அதாவது அவைக்கு அந்த அந்த போர்கள் காலத்தில் காசு கொடுத்து, சாமான் விற்று, ஆயுதம் கொடுத்து, இப்படியெல்லாம் காசை கொடுத்து ஃபண்ட் பண்ணி இவர் அந்த பிரிட்டன் அரசாங்கத்தோட ஒரு பெரிய நெருக்கமாக, அதாவது அரசாங்கத்துக்கு இவர் கடன் கொடுத்துருக்கார் பேசிக்கலி, ரைட்? அப்போ அவ்வளோ பெரிய நெருக்கமாக வந்துட்டார், ரைட்? இவர் வந்து ஒரு லோட் ரோத்சைல்டு இல்லை பேரன் ரோத்சைல்டுன்னு, அதாவது வந்து ஒரு ஒரு பெரிய நிலப்பரப்பை இவற்றை ஆளுமைகள், அதாவது கிங்கு கீழே இவர் தான் அடுத்தது, இவருக்கும் கிங்குக்கு இடையில ஒரு ஆள் இல்லை. அப்போ பேசிக்கலி இப்போ தமிழில் சொல்கிறேன்னா சிற்றரசர் என்று சொல்லுவாங்க தெரியுமா? அப்போ அப்படி ஒரு ஒரு ஸ்டேட்டஸில் இவர் இருந்திருக்கார். அப்போ இவர் சொன்னது என்னென்னா, எங்கட இனம், எங்கட யூத மக்கள், எங்களுக்கு ஒரு நாடு வேணும். இது வந்து இப்போ ரெண்டாம் உலகப் போர் இல்லை, முதலாம் உலகப் போர் முடியக்கு முதலே சரி உனக்கு நாடு வேணும் என்று பிரித்தானியாவுக்கு இவர் விண்ணப்பம் வச்சு கொண்டிருக்கிறார், ரைட்? ஏண்டா இவர் தான் பிரித்தானியா காசு ஃபண்ட் பண்ணுறார், அப்போ இவர் தான் பணக்காரர், உலக பணக்காரர், ரைட்? அப்போ இவர் ஃபண்ட் பண்ணுறார், விண்ணப்பம் வச்சு கொண்டிருக்கார். அப்போ 1917ஆம் ஆண்டு இந்த கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி பிரித்தானியா ஒரு கடிதம் அனுப்புது இவருக்கு, ரொத்சைல்டுக்கு. அதாவது நாங்கள் ஒப்புதல் தாரோம், அதாவது பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்குறதுக்கு நாங்கள் ஒப்புதல் தாரோம் என்று சொல்லி இவருக்கு கடிதம் அனுப்பியிருக்கேன். அந்த கடிதம் தான் இதில் போட்டிருக்கேன். அது இந்த தமிழ் சுருக்கமும் இதில் போட்டிருக்கேன். பாருங்கோ. இப்போ என்னண்டா, இது 1917ன்றது 2018க்கு முன்னுக்கு, அதாவது ரெண்டு உலகத்து போர் வந்து முதலாம் உலகப் போர் முடிகிறதுக்கு முன்னுக்கே பிரித்தானியா ஒப்புதல் கொடுத்துட்டு. அப்போ இது ரெண்டாம் உலகப் போரில் இருந்து இல்லை இஸ்ரேல் என்ற நாடு உருவாகணும், ஐயோ மக்கள் எல்லாம் ஹிட்லர் கொண்டுட்டார் என்று சொல்லி இதுன்றதுக்கு இல்லை, அதுக்கு முதல்ல இருந்தே இது நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு முதல்ல இருந்து இஸ்ரேல் உருவாகணும் என்று முயற்சி எடுத்திருக்கணும். அது இந்த முயற்சி திருவினையாக்கி பிரித்தானிய அரசாங்கமும் ஒப்புதல் கொடுத்துட்டுது. ஓகே, நான் உங்களுக்கு நாடு தாரணுன்ட்டு, உருவாக்கி தாரணுன்ட்டு அந்த இடத்துல. ஏன்னா பிரித்தானிய கட்டுப்பாட்டுக்களான எல்லா அரபு, பாலஸ்தீன் அதெல்லாம் இருந்தது. இதில் அது அந்த அந்த இப்போ ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்சு கொஞ்சம் முதலாம் உலகப் போர் முடிஞ்சு கொஞ்சம் காலத்தில் ரெண்டாம் உலகப் போர் வந்துட்டு, அப்புறம் ரெண்டாம் உலகப் போர் முடிஞ்ச பிறகு அதை ஐக்கிய யூஎன், ஐக்கிய நாடுகள் சபையில் அதை முன்மொழிஞ்சது நாடு வந்து கனடா. அதாவது இஸ்ரேலை தனி நாடாக கொடுக்கணும்னு சொல்லி முன்மொழிஞ்ச நாடு கனடா. அந்த முன்மொழிஞ்சதை முதல் முதலாக நாடாக அங்கீகரித்த நாடு வந்து அமெரிக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா பிரித்தானியா முதலே பிளான் பண்ணிட்டு கொடுக்கணும்னு, கனடா அதை முன்மொழிகிறார், நாங்கள் இப்படி கொடுப்போம், இது நல்ல விஷயம்தானே என்று, மக்கள் எல்லாம் துன்பப்படினோம், அதனால் நாங்கள் அதை கொடுக்கறது நல்லந்தான் என்று சொல்லி முன்மொழிகிறார். அதாவது அமெரிக்கா வந்து அதை அங்கீகரித்து முதல் நாடாக அங்கீகரிக்கும். இப்போ இதில் என்னண்டா, நீங்கள் இப்போ தான் மாற அந்த பணக்காரர்களுக்கு என்னென்னா, நீங்கள் எவ்வளவு பணக்காரராகவும் இருக்கலாம், ஆனால் உங்களோட பேர் வந்து வரலாற்றில் இடம் பெறாது. நீங்கள் என்னதான் பணக்காரராக இருந்தாலும் ஒரு கொஞ்ச காலத்துக்கு பிறகு உங்களோட பேர பிள்ளையோ ஒரு பூட்ட பிள்ளைக்கே உங்களோட பேர் மறந்து போயிடும், தெரியாமல் போயிடும். ஆனால் இந்த இஸ்ரேல் என்ற வரலாறுல இந்த ரொத்சைல்டு என்ற நேம் வந்து காலங்காலமாக இருக்கும். ஏனென்றா அவர்தான் இஸ்ரேலை உருவாக்கிய முன்னோடியாக இருந்தவர். அவரால் அவற்ற குடும்பத்தால் தான் இந்த இஸ்ரேல் என்றதே உருவானது என்றது முன்னோடியாக இருக்கு. ஸோ நீங்கள் பணக்காரர், எவ்வளோ பெரிய பணக்காரராக இருக்கலாம், ஹெலிகாப்டர் வச்சுருக்கலாம், ரோல்ஸ் ராய்ஸ் கார் எல்லாம் வச்சுருக்கலாம், ஆனால் உங்களோட பெயர் மறந்து போயிடும். ஒரு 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 காரணத்துக்காக எடுத்து சொல்கிறதுக்கு, வரலாற்றில் எடுத்து சொல்கிறதுக்கு அப்படி வராது. இப்போ எங்கட அப்பப்பா இல்லை, எங்கட அப்பாண்ட ஐயாண்ட பேரே இப்போ பாவிக்கிறதே இல்லை. அது பெருசாக ஒரு ஒரு இதுகள் ஒன்றுலையுமே ஒரு வரலாற்றோட இவர் இது செஞ்சார் அது செஞ்சார் அப்படி என்று இல்லை. விளங்குது? அப்பாண்ட பேருன்றதுக்காக இருக்கே ஒழிய ஒரு ஒரு அவர் என்ற அவர் எதாவது செஞ்சார்ன்றதுக்கு இல்லை. விளங்கும்? இதை மாதிரி அடுத்தடுத்த ஜெனரேஷன் போக அந்த பேரே இல்லாமல் போயிடும். பேர் ஒருத்தருக்கும் தெரியாது. அப்பப்பா grandfather name is I don't நோன்டுவாங்க. Right? இப்போ ஆகவே மிகப்பெரிய பெருங்கோடீஸ்வரர்களே, நீங்கள் என்னதான் கோடீஸ்வரர் இருந்தாலும் உலகத்தில் வரலாற்றில் ஒரு இடம் பெறணும். அதுக்கு நீங்கள் தமிழர்கள் நாங்கள் அது ஒன்று சேர்ந்து ஒன்று செய்யலாம். சரி, அதுக்காகத்தான் இந்த பதிவு. நீங்கள் வேற என்ன செய்வீங்கள், நல்ல விஷயம் செய்யுங்கோ. என்ன செஞ்சாலும் வரலாற்றில் இடம் பெறணும். அதுக்குத்தான் நான் சொல்கிற வழி. விளங்குதா? எது செஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் வரலாற்றில் இடம்பெறுற மாதிரி ஒரு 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 காரியங்களை முன்னகர்த்துங்க. பல கோடீஸ்வரர்கள் வெளிநாடுகளில் உங்களோட நிகழ்வுகளை, அதாவது சாமத்திய வீடு, கல்யாண வீடு, இப்படியான நிகழ்வுகளை பெரும் பணம் செலவழித்து செய்கிறீர்கள். ஒரு மில்லியனுக்கு மேலே எல்லாம் செய்கிறேன் பல பேர். அது ஏன் நீங்கள் செய்கிறீங்கன்றது எனக்கு விளங்குது. உண்மையிலே உங்களோட பேர் புகழ் பெருசாக வரணுன்றதுக்காக நீங்கள் செய்கிறீங்கள். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வரலாற்றில் இடம்பெற வைக்கிறதுக்காக ஒரு முயற்சியாகத்தான் நான் பார்க்குறேன். ஆனால் இப்போ நாங்கள் இப்போ தமிழர்களுக்காக செய்ய போகிற இந்த முயற்சி வந்து உண்மையிலேயே நீங்கள் வரலாற்றில் உங்களோட பேர் இடம்பெற வைக்கலாம். அதுக்கு கட்டாயம் உங்களோட உதவி தேவை. உங்களை தயவு கூர்ந்து கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வாங்கோ, எங்களோட தொடர்பு கொள்ளுங்கோ, நாங்கள் செய்வோம். இந்த முயற்சியை செய்து உங்களோட பேர் கட்டாயம் வரலாற்றில் இடம்பெறத்துக்கு வழிவகுக்கும். இது இதில் ஒன்று வந்து நான் சொல்கிறேன் என்னடா, நாங்கள் இப்போ தமிழ் இலங்கையில் தமிழர்கள் அரசியல் கட்சி எல்லாம் சுக்கு நூறாக மக்கள் புரிஞ்சு அதில் உடைச்சு இப்போ அது எல்லாம் மக்கள் வெறுப்படைஞ்சிருக்கணும். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் மீண்டும் திரும்ப கட்டி அமைப்போம். அதாவது தந்தை செல்வா காலத்தில் இருந்து எப்படி தமிழ் கட்சியை கட்டி அமைச்சோம் அதை மாதிரி கட்டி அமைப்போம். அதுக்கு உங்களோட உதவி தேவை, இந்த பெருங்கோடீஸ்வரன் உதவி தேவை. அதுக்காகத்தான் இந்த பதிவு. என்னென்னா இப்போ அந்த தந்தை செல்வா காலத்தில் என்னோன்னா அதே பழைய சிந்தனை என்று இல்லை, நான் சொல்கிறது ஒரு புதிய ஜெனரேஷனில் புதிய சிந்தனையோட போவோம். பழைய கழிதலும் புதிய புகுதலும் தமிழுக்கு அழகு. ஸோ நாங்கள் அதை செய்வோம். இந்த கருத்து அந்த காணொலிக்கு போட்ட கருத்து தான் இந்த கருத்து. இந்த கருத்தை பின்தொடர்ந்தீங்கன்னா அந்த காணொலிக்கு நீங்கள் போவீங்க. அது என்னென்றா, இந்த தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து, எஸ்பெஷலி இந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும். அப்போ அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும், அந்த கட்சிக்கு தான் காசு ஃபண்ட் பண்ணணும். அப்போ இப்போ புலம்பெயர்ந்த தமிழ் எல்லாம் ஃபண்ட் பண்ண அந்த காசு வச்சு அங்கே இருக்கிற தமிழர்களுக்கு அது அந்த அந்த கட்சி ஊடாக செயற்திட்டங்கள் செய்ய தோங்க. இப்போ அங்கே இருக்கிற தமிழர்களும் அது ஆதரவு கொடுப்பிடும். ஏன்னா இப்போ புலம்பெயர்ந்த தமிழ் பேக்கிங் இருக்குது, ப்ளஸ் இந்த கட்சி உண்மையிலேயே அங்கே தமிழர்களுக்கு ஏதாவது வேலை செய்யுது, ரைட்? அப்போ அந்த அப்படி செய்ய வைக்கும். அப்போ அப்படி செய்யக்கல இப்போ உலகத்தமிழர் அனைவருமே இப்போ ஒற்றுமையாக அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்பினும் அந்த கட்சி வளர்ச்சி அடையும். இப்போ இந்த கட்சி வந்து வடகிழக்கு மாத்திரம் மட்டும் குறுக்கி இல்லாமல் முழு ஈழத்துக்குமான கட்சியாக இந்த கட்சியை உருவாக்கும். ரைட்டோ? முழு ஈழத்திலே கொழும்பு, கண்டி, நுவரெலியா, ஹம்பந்தோட்டை, கப்புத்தலாவை, களுத்துறை, இப்படி எங்கே என்றாலும் தமிழர்கள் என்றால் இஸ்லாமியர்கள் தமிழர்கள் இல்லை என்று அப்படி இல்லை. இஸ்லாமியர்களும் தமிழர்கள், என்ன மலையக தமிழரும் தமிழர்கள், இப்படியான ஒரு சிந்தனையில் போவோம். தனிய வடக்கு கிழக்கு அதுலேயும் தமிழர்கள் தான், இஸ்லாமியன் தமிழன் இல்லை அப்படின்ற கதையே இல்லாமல் எல்லாரும் தமிழர்களாக ஒரு கட்சி உருவாக்குவோம். அதுக்கு உங்களோட உதவி தேவை, வாங்க செய்வோம். எங்களோட திட்டம் என்னென்னா, இப்போ ஒரு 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 கட்சிக்கான யாப்பு, அதாவது அது இந்த கான்ஸ்டிடியூஷனை நாங்கள் எழுதணும். எழுதி இது இப்படித்தான் நடக்கணும், இப்படித்தான் செய்யணும் என்ற கான்ஸ்டிடியூஷன் எல்லாம் எழுதி ஒரு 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 ஒருத்தர் வந்து ரெண்டு தரத்துக்கு மேலே போட்டியிட இயலாது, ஒரு தலைவராக இருக்கிறவர் எம்பி பதவியும் ஒரே சந்தர்ப்பத்தில் வகிக்க இயலாது, தோத்த ஒருத்தர் திரும்ப கேட்க இயலாது, இப்படியான பல திட்டங்களை நல்ல நல்ல திட்டங்களை செய்து இலங்கை அரசாங்கத்தோடைய பதியணும். இலங்கையின் அரச சட்டத்திட்டங்களுக்கு அமைய ஒற்றை ஆட்சிக்கு கீழே அமைக்க போகிற தமிழ் அரசியல் முன்னெடுப்பாகத்தான் இருக்கும். அப்போ அதுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் 1 கோடி ரூபா காசு கொடுப்போம் அப்படி என்று அனௌன்ஸ் பண்ணுவோம். இந்த யாப்பு எப்படி உருவாக்கப்படுதுண்டா, நாங்கள் வந்து தமிழ் அரசு கட்சி இந்த யாப்பு எடுத்த, இலங்கை தமிழரசு கட்சி இந்த யாப்பு எடுத்திருக்கிறோம். உண்மையிலே தமிழ் கூட்டமைப்பின் யாப்பு தான் தேடி போனாங்க. ஆனால் அது உண்மையிலே இலங்கை அரசாங்கத்தோட அப்படி ஒன்றும் ரெஜிஸ்டர் பண்ண படையில்லை. அப்போ அதனால் அதுக்கண்டு ஒரு தனி யாப்பு இல்லை. ஸோ இலங்கை தமிழரசு கட்சியின் யாப்பு எடுத்திருக்கோம். அந்த யாப்பை வச்சு இப்போ மற்ற மற்ற விதிமுறைகளை நாங்கள் அதில் சேர்க்கணும். ரைட்டோ? அப்போ இது நாங்கள் சேர்க்கணுன்னா, அட இப்போ இந்த யாப்பை வச்சு ஏதோ புது கட்சி தான் துவங்க போகிறாங்களன்றது இல்லை, அப்படி என்று இல்லை. இந்த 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 புதுசாக எழுதப்பட்ட யாப்பை, அந்த கான்ஸ்டிடியூஷனை வச்சு எந்த கட்சி அதை அமுல்படுத்திக்கணுமோ அந்த கட்சிக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம். புலம்பெயர்ந்த தமிழர்கள் மொத்தமாக அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுப்போம். அப்போ இப்போ எந்த கட்சி அது இந்த கட்சி தான் இஸ்லாமிய தமிழர் கட்சி செஞ்சாலும் அதை செய்யணும். என்னன்னா இந்த கட்சி வந்து தமிழர்களுக்கானதுன்ற ஒரு ஒரு பாரிய ஒரு பெரிய சிந்தனையோடு இருக்கணும். அதான் நான் சொன்ன சொன்னேன், இது தந்தை செல்வா காலத்தோ அந்த பழைய காலத்தில் இருந்த இஸ்லாமிய தமிழர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் இது புதிய ஜெனரேஷனில் நாங்கள் எல்லாரும் தமிழர்கள் என்ற சிந்தனையில் இந்த கட்சி உருவாகணும். அப்போ மலையக தமிழர்கள் இந்த கட்சி இது செஞ்சாலும் சரி, இஸ்லாமிய தமிழர் எந்த கட்சி செஞ்சாலும் அதுக்கு நாங்கள் அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும். அந்த கட்சிக்கு எல்லா உலகத்தில் இருக்க புலம்பெயர் தமிழர் அனைவரும் ஆதரவு கொடுக்கணும். இப்படி ஒரு கட்சியும் அந்த யாப்பை இம்ப்ளிமெண்ட் பண்ண வரையில எங்களால் முடியாது, நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொல்லும் பட்சத்தில் தான் நாங்கள் ஒரு புது கட்சி ஆரம்பிக்கணும். ஸோ ஒன்றில் எல்லா இதில் இருக்கிற எந்த கட்சி என்னாலும் வந்தா சரி, அப்படி வர இல்லாட்டி நாங்கள் ஒரு புது கட்சி ஆரம்பிப்போம், புதுசாக ஆட்கள் இறக்குவோம். இப்போ கடைசி பாராளுமன்ற தேர்தலில் எத்தனையோ புது முகங்கள் எல்லாம் நின்றவை, நல்ல திறமையானவர்கள், நாட்டுக்காக சேவை செஞ்சவர்கள் பல பேர் நின்றவர். அவையெல்லாம் தோற்று போயிருக்கலாம். ஆனால் அவர்களை நாங்கள் இந்த கட்சி ஊடாக நாங்கள் இறக்குவோம்.
இல்லை வேறு யாரும் இருந்தால் வேலையும் இறக்குவோம், நாங்கள் இறக்கி செய்வோம். ஆனால் இது வந்து ஒரு லாஸ்ட் ஆப்ஷன், ரைட்? அதாவது ஏற்கனவே இருக்கிற கட்சி ஒன்று இந்த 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 கான்ஸ்டிடியூஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம் என்று ஒருத்தருமே செய்ய மாட்டோம் என்று கைவிரிச்சால் தான் நாங்கள் புது கட்சி போகணும். அல்லாட்டி இருக்கிற எந்த கட்சி இம்ப்ளிமெண்ட் பண்ணோ அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணுன்றதான் எங்களுடைய சிந்தனையாக இருக்குது. இதில் புலம்பெயர் தமிழர்கள் எல்லாரும் இந்த இப்படி யாப்பை எழுதுறதுக்கு, யாப்பு செய்கிறதுக்கு, அதாவது கான்ஸ்டிடியூஷன் ரைட் பண்ணி கான்ஸ்டிடியூஷன் செஞ்சு அதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கிறோம். ஆனால் பணபலம்ன்றது மிகப்பெரிய பணபலம் தேவைப்படுகிறது. ஒரு கொஞ்சம் நெஞ்ச காசு இல்லை, பெரிய பணபலம் தேவைப்படுது. அப்போ அதுக்கு உங்களோட உதவியும் தேவை. இது அரசியல் கட்சிக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்ண்டா, அதாவது இந்த அரசியல் கட்சியை வழி நடத்தும், அதுக்கு செலவுகள் பல பல இருக்கும். அப்போ இந்த அரசியல் கட்சிக்கு ஒரு வருஷத்துக்கு 1 கோடி ரூபா, ஒவ்வொரு வருஷமும் 1 கோடி ரூபா கொடுக்கணும் நாங்கள். அப்போ தமிழர்களாக சேர்ந்து இதை ஃபண்ட் பண்ணினா அந்த அந்த தமிழர்கள்ன்ற கட்சி பலம் பெறும். அந்த அந்த கட்சி ஊடாக நாங்கள் சிரமதான பணிகள், வேறு உதவிகள் எல்லாம் செய்யணும். புலம்பெயர்ந்த தமிழர் அவ்வளவு பேரும் அனைவரும், இது தனியாக கோடீஸ்வரர்கள் மாத்திரமில்லை, உலகத்திலே இருக்க புலம்பெயர்ந்த தமிழர் அனைவருமே இந்த கட்சி ஊடாக, ஏன்னா இந்த கட்சி வந்து தமிழர்களுக்காக ஒரு ஒரு சரியான சட்ட திட்டங்களை போட்டு அது லீகலாக போடப்பட்டிருக்கு. ஏன் நான் லீகலாக இலங்கையில் பதிவோம்னு சொல்கிறேன்னா, இந்த கட்சியில் இருக்கிற ஒருத்தர் ஒரு எம்பியோ இல்லை என்ன என்ன பதவியில் இருந்தாலும் அவர் ஒரு பிழையான விஷயத்தை செய்துட்டாருண்டா, அந்த கட்சியின் சட்டத்தை மீறிட்டாருண்டா, அவருக்கு எதிராக அங்கே இருக்கிற ஒரு சாதாரண குடிமகன் கூடி கேஸ் போடலாம். இவர் பிழைச்சி இந்த சட்டத்திட்டத்தை மீறிட்டாருன்னு சொல்லி கேஸ் போடலாம். அப்படி செய்கிறதுக்கான வழிதான் அந்த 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 கான்ஸ்டிடியூஷனை ரெஜிஸ்டர் பண்ணணும் இலங்கையோட. இது வாயால் சொல்லி அல்லது ஃப்ளையரில் அடித்த கான்ஸ்டிடியூஷனாக இருக்கக்கூடாது, ஆக்சுவலாக ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்போ அப்படி சட்டத்திட்டங்கள்லாம் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணால் அப்போ யாரும் அதை கேஸ் போடலாம். அப்போ இவ பயப்படுவினம், அந்த சட்டத்திட்டத்தை மீறுறதுக்கு பயப்படுவினம். மற்றது இப்போ ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் 1 கோடி கொடுக்க போகிறோம், அப்போ அந்த காசு வராமல் போயிடும் என்றதும் பயப்படுவினம். ரைட்? அந்த அந்த ஒரு திட்டத்துக்குள்ளே வரணும். இது தமிழர்களுக்கானது தான். அது ஏதோ ஒரு கட்சி சார்ந்த ஒரு சிந்தனை சார்ந்து இல்லாமல் முழு தமிழர்களுக்குமான ஒரு ஒரு கட்சியாக இது பரிணமிக்கணும். கொழும்பில் 2 பேர் தமிழர்கள் வந்திருக்கணும் ஒரு காலத்தில், ரைட்? அப்போ அப்படி வரலாம். அப்படி பல பேர் பல இடங்களில் வரலாம். இஸ்லாமிய தமிழர்கள் இருக்கிற இடத்துல இஸ்லாமியரை நிறுத்தணும், மலையக தமிழர்கள் இடத்துல மலையக தமிழர்கள் நிறுத்தணும். அதை விட்டுட்டு மாறி நிறுத்தினா வாக்கு போட மாட்டாங்கல்லாம், ரைட்? அப்போ அப்படி செஞ்சால் நாங்கள் உண்மையிலேயே ஒரு ஒரு மிக பலம் பொருந்திய கட்சியாக வரலாம். ஒரு ஒரு ஆளுங்கட்சியாக வரையிலும் முதலில், ஆனால் அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் வர்றதுக்கு பெரிய சந்தர்ப்பம். அதாவது அந்த ஒரு பேருக்கு எதிர்கட்சியாக இல்லாமல் உண்மையான ஒரு எதிர்கட்சியாக வர்றதுக்குவே வாய்ப்பு இருக்கு, ரைட்? அப்போ இப்படியான ஒரு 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 திட்டம் ஒன்றதுக்கு புலம்பெயர்ந்த தமிழர் அனைவரும் ஒன்றிணையணும். அதுலேயும் அந்த கோடான கோடீஸ்வரர்கள் உங்களோட பங்கு மிக முக்கியமாக தேவைப்படுது. இப்போ ஒவ்வொரு வருஷமும் 1 கோடி ரூபா அந்த கட்சிக்கு கொடுக்குறேன்டா, இப்போ கனடா காசுக்கு ஒரு 45,000 கனடியன் டாலர்ஸ் வருது. பிரித்தானியா காசுக்கு அது 30,000 பவுண்ட்ஸ் வரும். அப்போ இப்படி ஒவ்வொரு வருஷமும் கொடுக்கணும். அதுக்கு கொடுக்குற அளவுக்கு ஒரு தனி மனிதனாலேயோ அல்லது என்னாலேயோ அது இயலாது. ஏன்னா அவ்வளோத்துக்கு பணபலம் இல்லை. அப்போ ஒரு உண்மையிலேயே கோடான கோடி பணக்காரர்கள் அவைகளால் தான் அந்த ஒரு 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 கொஞ்சம் காசை கொடுத்து அதை முன்னெடுப்பை நடத்துறதுக்கு அவையால் அவையின் பணபலத்தால் இயலும். அதனால தான் உங்கள்கிட்ட இந்த இதை தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். பணக்காரர்கள், பெரிய பணக்காரர்கள், இப்போ மொத்த 1 கோடியும் நீங்கள் தான் தரணும் இல்லை. அட்லீஸ்ட் கொஞ்சம் காசை ஒரு ஒரு பணக்காரரும் தந்தாலே அதை வச்சு நாங்கள் கட்சியை கட்டியமைக்கலாம். இது மீண்டும் சொல்கிறேன், இது வந்து ஏதோ இலங்கை அரசாங்கத்தின் சட்டத்திட்டத்துக்கு எதிரான கட்சியும் அல்ல. எல்லா சட்டத்திட்டத்துக்கு அமையவே நடக்க போகுது. அங்கே இருக்கிறவர்கள் தான் இதில் வேட்பாளராக போட்டியிட போகிறது. ஏதோ புலம்பெயர்ந்த தமிழர்கள் அங்கே போய் போட்டியிடுறது இல்லை. அங்கே அதாவது இலங்கை பிரஜா உரிமையோடு இருக்கிறவர்கள்லாம் அதை போட்டியிடலாம். ரைட்? அப்படியான சட்ட இதுகளின்படி தான் இது நடக்க போகுது. ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஐயோ இலங்கை அரசாங்கத்துக்கு ஏதாவது கரைச்சல் கொடுத்து பிரச்சனை வந்து ஏதாவது சிறை போக வேண்டி வருமான்றெல்லாம் யோசிக்க தேவையில்லை. அப்படி இல்லாமல் சட்டத்திட்டங்களை மீறாத கட்சியாகத்தான் இது இருக்கும். அதுக்காக உங்களோட பங்களிப்பு மிக தேவையாப்படுது. இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவர்கள், விருப்பம் உள்ளவர்கள் உங்களோட பேர் வரலாற்றில் வரணுமென்று நீங்கள் நினைச்சிங்கண்டா தயவு செஞ்சு வாங்க, செய்வோம். இதை தொடர்ந்து செய்வோம், இதை முன்னெடுப்போம். யாப்பு, ஒரு யாப்பு ஒன்று, அதாவது கான்ஸ்டிடியூஷன், அந்த கான்ஸ்டிடியூஷனை மாற்றி அமைக்கிற வேலை நடக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து இதுக்கு முன்னெடுக்கிறதுக்கு ஒரு ஒரு உந்துகோலாக இருக்கணும். என்னதான் எது செஞ்சாலும் பணம்ன்றது மிக முக்கிய அத்தியாவசிய பொருளாக இருக்குது இந்த காலகட்டத்தில். பணம் இல்லாட்டி செய்ய இயலாது தான் எதையும். ஸோ அதனால் உங்களோட பங்களிப்பு கட்டாயம் தேவை. உங்களோட பேர் கட்டாயம் வரலாற்றில் வர வைக்கிறவன்டா இது ஒரு வழியாக இருக்கும். தமிழர்கள் இந்த ஒரு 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 பணக்காரர் இப்படி ஒன்று செய்தார், இப்படி கொஞ்சம் பேர் செய்தினோம், அதனால தான் தமிழர்கள் மீண்டும் மீட்சி பெற்றார்கள் என்ற ஒரு ஒரு வரலாறு எழுதுறதுக்கு நீங்களும் உந்துணையாக இருப்பீங்கள் என்ற நம்பிக்கையோடு நன்றி, வணக்கம்.